தமிழ்நாடு தொடக்கப்பள்ளி ஆசிரியர்கள் முப்பத்தி ஓரு அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று ஒருநாள் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். சம வேலைக்கு சம ஊதியம், பழைய ஓய்வூதிய திட்டம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை நிறைவேற்றிட வேண்டும் என தமிழ்நாடு தொடக்க கல்வி ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை குழு நீண்ட காலமாக வலியுறுத்தி வருகிறது. இந்நிலையில் அரசின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் இன்று மாநிலம் முழுவதும் அவர்கள் அடையாள வேலை நிறுத்தம் செய்து வருகின்றனர். கும்பகோணம் மாநகர் மற்றும் ஒன்றிய பகுதிகளில் உள்ள எண்பத்தி ஒரு தொடக்க பள்ளிகளில் இருநூற்று தொன்னூற்றி இரண்டு ஆசிரியர்கள் பணிபுரிந்து வருகின்றனர். ஆனால் நாற்பத்தி இரண்டு பேர் மட்டுமே இன்று பணிக்கு வந்துள்ளனர். இதேபோல் மாநிலத்தின் பிற பகுதிகளிலும் ஆசிரியர்கள் இன்று விடுப்பு எடுத்து வேலை நிறுத்தம் செய்து வருகின்றனர்.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.